வாங்க, ராகி பால் வச்சு சுவையான முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வானல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய், பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி, வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பட்டை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி வதக்கிட்டு இருக்கிறதுல ஊற்றி இதையும் நல்லா வதக்குங்க. வதக்கினதுக்கப்புறம் ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா தூள், கார மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்குங்க. தேவையான அளவு தண்ணி, உப்பு. நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு என்ன மிளகாத்தூள் போடுவீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் குழம்பு கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம போய் தேங்காய், பொட்டுக்கடலை, ராகி பால் பவுடர் சொன்னோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி குழம்புல ஊற்றுங்க. குழம்பு நல்லா கட்டி கொடுக்கும், ஆனால் வந்து டேஸ்ட் மாறாது. சாப்பிடாதவங்களுக்கு இப்படியும் நம்ம கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடியது. சிம்மில் வச்சுட்டு முட்டையை வந்து ஓரங்களில் உடச்சி ஊற்றணும். இப்போ முட்டையை ஓரங்களில் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், கட்டி ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.